தான் இருக்காங்க. 3 குழந்தைங்க இருக்காங்க. நிஜமாலே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி விஜய் அண்ணனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே அவர் சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணுங்க, கேட்டுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணும்ட்டு அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணுங்க, அந்த குழந்தைங்களுக்கு என்ன படிப்பு செலவு தேவையோ கேளுங்க, இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. அந்த அந்த நிர்வாகிகள்லாம் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயம், எங்களுக்கு கடை வச்சு கொடுத்தா போதும், குழந்தைங்களோட படிப்பு செலவு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கடையோட வாடகை நான் அடைச்சிக்கிறேன், எனக்கு கடை ஒன்று வச்சு கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக அவங்க போய் ஆனந்த் சாரை மீட் பண்ணி பனையூரில் போய் பார்த்துட்டு வித்தின் ஒரு 7 டேஸ், அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடை வச்சு கொடுத்து அவங்க அந்த கடைக்கு தேவையான பொருள், ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே அனைத்தும் வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதை கேட்ட உடனே இதை நம்ம பொதுமக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கலனா எப்படி? நம்ம தோழருக்கு ஆல்மோஸ்ட் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். மெயினாக மக்களுக்கு தெரியணும். எந்த அரசியல்வாதியும் எந்த கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி நான் பார்த்தது இல்லை. அதான் முன்னாடியே நான் சொன்னேன், யாராவது இந்த மாதிரி நிகழ்ச்சி பார்த்துருந்தீங்கன்னா, இல்லை ஏதாவது கட்சிக்காரங்க ஹெல்ப் பண்ணி, அதாவது பொதுமக்கள்லேருந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது